அண்மைச் செய்தி, இலங்கையில் இருந்து ராணுவ ஹெலிகாப்டர் மூலம் rameshwaram அடுத்த மண்டபம் பகுதிக்கு பிரதமர் narendra modi வருகை தந்துள்ளார். இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். பாம்பன் புதிய ரயில் பாலத்தை இன்னும் சற்று நேரத்தில் நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார் பிரதமர் narendra modi. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இலங்கையில் இருந்து ராணுவ ஹெலிகாப்டர் மூலம் rameshwaram அடுத்த மண்டபம் பகுதிக்கு பிரதமர் narendra modi வருகை தந்துள்ளார். மண்டபம் பகுதிக்கு தற்போது பிரதமர் narendra modi வருகை தந்துள்ளார். பாம்பன் புதிய ரயில் பாலத்தை இன்னும் சற்று நேரத்தில் நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார் பிரதமர் narendra modi. தற்போது மண்டபம் பகுதிக்கு வருகை தந்துள்ளார் பிரதமர் narendra modi. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இலங்கையில் இருந்து ராணுவ ஹெலிகாப்டர் மூலம் rameshwaram அடுத்த மண்டபம் பகுதிக்கு பிரதமர் narendra modi வருகை தந்துள்ளார். இன்னும் சற்று நேரத்தில் பாம்பன் புதிய ரயில் பாலத்தை திறந்து வைக்க உள்ளார் பிரதமர் narendra modi. பிரதமரின் வருகையையொட்டி ராமேஸ்வரத்தில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. பாம்பன் புதிய ரயில் பாலத்தை இன்னும் சற்று நேரத்தில் நாட்டுக்கு அர்ப்பணிக்க இருக்கிறார் பிரதமர் narendra modi. பிரதமரின் வருகையையொட்டி அங்கு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இலங்கை அனுராதாபுரத்தில் இருந்து இந்திய விமானப்படைக்கு சொந்தமான ராணுவ ஹெலிகாப்டர் மூலம் பிரதமர் புறப்பட்ட நிலையில் தற்போது மண்டபம் பகுதிக்கு வருகை தந்திருக்கிறார். பாம்பன் புதிய ரயில் பாலம் திறப்பு விழாவில் கலந்து கொண்டு இன்னும் சற்று நேரத்தில் புதிய ரயில் பாலத்தை திறந்து வைத்து அர்ப்பணிக்க இருக்கிறார் நாட்டிற்கு. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இலங்கைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்த பிரதமர் narendra modi இலங்கை அனுராதாபுரத்தில் இருந்து இந்திய விமானப்படைக்கு சொந்தமான ராணுவ ஹெலிகாப்டர் மூலம் புறப்பட்ட நிலையில் தற்போது rameshwaram மண்டபம் பகுதிக்கு வருகை தந்திருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் பாம்பன் புதிய ரயில் பாலம் திறப்பு விழாவில் கலந்து கொண்டு புதிய பாலத்தை நாட்டிற்கு அர்ப்பணிக்க இருக்கிறார் பிரதமர் narendra modi. ராமநாத சுவாமி கோவிலில் சுவாமி தரிசனம் செய்த பின் ஆலயம் விடுதி வளாகத்தில் நடக்கும் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கிறார். பிரதமரின் வருகையையொட்டி ராமேஸ்வரத்தில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. 5 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 5000 காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். மண்டபம் பகுதியில் இருந்து சாலை மார்க்கமாக பாம்பன் செல்கிறார் பிரதமர் narendra modi. அங்கு பாம்பன் புதிய ரயில் பாலம் திறப்பு விழாவில் கலந்து கொண்டு புதிய ரயில் பாலத்தை நாட்டிற்கு அர்ப்பணிக்க இருக்கிறார் பிரதமர் narendra modi. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம்.
rameshwaram மண்டபம் பகுதிக்கு வருகை தந்துள்ளார் பிரதமர் narendra modi. தற்போது சாலை மார்க்கமாக பாம்பன் பகுதிக்கு வருகை தர இருக்கிறார். அங்கு புதிய ரயில் பாலம் திறப்பு விழாவில் கலந்து கொண்டு புதிய ரயில் பாலத்தை நாட்டிற்கு அர்ப்பணிக்க இருக்கிறார். பிரதமரின் வருகையையொட்டி ராமேஸ்வரத்தில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. 5 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ள நிலையில் பிரதமரை வரவேற்க பல்வேறு சிறப்பான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. இலங்கையில் இருந்து ராணுவ ஹெலிகாப்டர் மூலம் rameshwaram அடுத்த மண்டபம் பகுதிக்கு பிரதமர் narendra modi வருகை தந்த நிலையில் தற்போது சாலை மார்க்கமாக பாம்பனுக்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார். பாம்பன் புதிய ரயில் பாலம் திறப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக பிரதமர் narendra modi வருகை தந்துள்ள நிலையில் இன்னும் சற்று நேரத்தில் புதிய ரயில் பாலத்தை திறந்து வைத்து நாட்டிற்கு அர்ப்பணிக்க இருக்கிறார். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சல்மான். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சல்மான், சொல்லுங்க, சரியாக எவ்வளவு நேரத்திற்குள் பிரதமர் narendra modi புதிய ரயில் பாலத்தை திறந்து வைக்க உள்ளார்? இது பற்றிய விவரம்.
ராமநாதபுரம் மாவட்டம் rameshwaram பாம்பன் ரயில்வே தூக்கு பாலமானது கட்டி முடிக்கப்பட்டு அந்த பணிகள் முடிவடைந்திருக்கக்கூடிய நிலையில் இன்று அந்த பாம்பன் ரயில்வே தூக்கு பாலத்தை பிரதமர் narendra modi அவர்கள் இந்திய நாட்டிற்கு அர்ப்பணிக்கும் நிகழ்வானது நடைபெற உள்ளது. இதற்காக இலங்கையிலிருந்து காலை 11 மணி அளவிற்காக பிரதமர் narendra modi அவர்கள் புறப்பட்ட நிலையில் தற்பொழுது மதுரை அந்த ராமநாதபுரம் rameshwaram பகுதிக்கு தற்பொழுது அவர் ஹெலிகாப்டர் மூலமாக வந்திருக்கிறார். 4 ராணுவ ஹெலிகாப்டர் மூலமாக அவர் முழு பாதுகாப்புடன் தற்பொழுது rameshwaram அருகே இருக்கக்கூடிய மண்டபம் ஹெலிகாப்டர் இறங்குதளத்திற்கு பிரதமர் narendra modi அவர்கள் வந்திருக்கக்கூடிய நிலையில் அந்த பகுதி முழுவதிலுமாக பலத்த பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. ஹெலிகாப்டர்கள் புடைசூழ வருகை தர உள்ள பிரதமர் narendra modi அவர்களை வரவேற்பதற்காக மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், மத்திய இணையமைச்சர் எல்முருகன், அதேபோன்று தமிழக ஆளுநர் RN Ravi, தமிழக நிதியமைச்சர்கள், அதேபோன்று நாடாளுமன்ற உறுப்பினர், ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவர், பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோரும் கூட அவர்கள் காத்திருக்கிறார்கள். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை உள்ளிட்ட பாஜக நிர்வாகிகளுமே அந்த பகுதியில் பிரதமர் narendra modi அவர்களுக்கு வரவேற்பு அளிப்பதற்காக காத்திருக்கிறார்கள். சரியாக மண்டபம் அந்த இறங்கு தளத்திலிருந்து இன்னும் ஒரு 20 நிமிடத்திற்குள்ளாக பிரதமர் narendra modi அவர்கள் அந்த பாம்பன் பாலம் இருக்கக்கூடிய பகுதிக்கு வருகை தருவார்கள். அந்த வருகை தருவதற்கு ஒரு அதிகபட்சமாக 15 முதல் 20 நிமிடம் வரைக்குமாக சாலை மார்க்கமாக பயணம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழலில் அந்த பகுதியில் பாம்பன் மேம்பாலத்தில் பிரத்யேகமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய மேடையில் இருந்தபடி அவர் பிரதமர் narendra modi அவர்கள் அந்த பாம்பன் ரயில்வே தூக்கு பாலத்தை திறந்து வைப்பார். பின்னராக தாம்பரம் முதலாக rameshwaram செல்லக்கூடிய அந்த ரயில் சேவையை தொடங்கி வைத்த பின்பாக ஒரு கப்பல் போக்குவரத்தையும் அந்த தூக்கு பாலம் செங்குத்தாக இருக்கக்கூடிய அந்த தூக்கு பாலம் எப்படி பயன்படுகிறது என்பது குறித்தான அந்த ஒரு கப்பல் சென்று வரக்கூடிய அந்த நிகழ்வையும் தொடங்கி வைத்து நேரில் பார்வையிடுகிறார். தொடர்ச்சியாக கடந்த ஒரு 3 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த பாம்பன் போக்குவரத்து, ரயில்வே போக்குவரத்து முழுவதுமாக நிறுத்தப்பட்டு புதிய பாம்பன் ரயில்வே பாலம் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் ஒட்டுமொத்த இந்திய மக்களும் இந்தியாவில் உள்ள ஏராளமான rameswaram வரக்கூடிய பக்தர்களுடைய மிகப்பெரிய ஒரு நீண்ட ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கக்கூடிய சுற்றுலா பயணிகளுடைய எண்ணங்களை நிறைவேற்றக்கூடிய அந்த பாம்பன் பாலத்தை திறப்பதற்காக பிரதமர் narendra modi அவர்கள் வருகை தர உள்ள நிலையில் ஒட்டுமொத்தமாக rameswaram பகுதி, மண்டபம், பாம்பன் உள்ளிட்ட பகுதிகள் முழுவதற்குமாகவே வான் பகுதிகளும் சரி, கடற்பகுதிகளும் தரைப்பகுதி என முப்படையினருமே காவல்துறையினர் தொடங்கி அனைத்து முப்படையினர், கப்பற்படையினர், இராணுவத்தினர், விமானப்படையினர் என ஒட்டுமொத்தமாக அனைத்து படையினருமே பாதுகாப்பு பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக கடற்கரை பகுதி முழுவதிலுமாகவே கப்பற்படையினர் கப்பல் மூலமாக ரோந்து பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதே போன்று கடலோர காவல் படையினரும் ஆங்காங்கே கடற்கரை ஓரங்களில் நின்றபடி கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகிறார்கள். தரை வழியாக ஒரு 6 கிலோமீட்டர் தூரத்திற்காக பிரதமர் narendra modi அவர்கள் கார் மூலமாக வருகை தரக்கூடிய நிலையில் அந்த பகுதி முழுவதிலும் இரண்டு புறங்களிலும் தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டு பொதுமக்கள் பார்ப்பதற்கு அனுமதியும் வழங்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக 1000த்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் மூலமாக பாஜக தொண்டர்கள் ராமேஸ்வரத்திற்கு வருகை தந்திருக்கிறார்கள். சுமார் 30,000த்திற்கும் மேற்பட்ட தொண்டர்கள் வருகை தரக்கூடிய நிலையில் 10 கிலோமீட்டர் 10 முதல் 15 கிலோமீட்டர் தூரத்திற்காக மண்டபம் பகுதி தொடங்கி rameswaram ராமநாத சுவாமி கோவில் வரைக்குமாக வழிநெடுகிலும் 30,000க்கும் மேற்பட்ட தொண்டர்கள் வழிநெடுகிலும் அவருக்கு உற்சாகமான வரவேற்பு அளிப்பதற்காக தற்போதிலிருந்து அவர்கள் காத்திருக்கிறார்கள். பிரதமர் narendra modi அவர்கள் அந்த ஹெலிகாப்டர் இறங்குதளத்திற்கு வந்திருக்கக்கூடிய ஒரு சூழலில் தற்பொழுது அந்த ஹெலிகாப்டர் வட்டமிட்டபடி இறங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து அந்த பகுதிகளில் முழுமையான பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு இருக்கிறது என்பது குறித்தாக பிரதமர் narendra modi அவர்களுடன் வந்திருக்கக்கூடிய அந்த ராணுவ ஹெலிகாப்டர்கள் ஒரு முறை இரண்டு முறை அவர்கள் சுற்றி சோதனை செய்த பின்பாக அவர்கள் தரையிறக்குவதற்கான ஏற்பாடுகளை செய்வார்கள். தொடர்ச்சியாக பிரதமர் narendra modi அவர்கள் கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் ராமேஸ்வரத்துக்கு வருகை தந்த போது மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது, மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்த நிலையில் தான் தற்பொழுது பாம்பன் ரயில்வே பால தூக்கு பாலத்தை தொடர்ந்து வைத்த பின்பாக ராமநாத சுவாமி கோவிலில் சிறப்பு தரிசனம் மேற்கொள்கிறார். அதனை அடுத்தாக 8,300 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு ரயில்வே மற்றும் நெடுஞ்சாலை, தேசிய நெடுஞ்சாலை பணி திட்டங்களையும் தொடங்கி வைக்கிறார். புதிய திட்டங்களுக்கும் அடிக்கல் நாட்டுகிறார். இப்படியான மூன்று பயணங்களோடு வரக்கூடிய பிரதமர் narendra modi அவர்களுக்கு ஏராளமான தொண்டர்களும் அதேபோன்று பொதுமக்களும் வருகை தர உள்ள காரணமாக காவல்துறையினரை பொறுத்த மட்டும் 10,000த்திற்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். தொடர்ந்து ரோந்து பணிகளிலும் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் ஆங்காங்கே தொடர்ந்து கண்காணிப்பில் ஈடுபடக்கூடிய காவல்துறையினர் பொதுமக்களுக்கு இதுபோன்று சாலைகளில் வரக்கூடாது என்பது குறித்தான ஒலிபெருக்கி மூலமாக எச்சரிக்கை விடுத்து வருகிறார்கள். இந்த புதிய பாம்பன் பால ரயில்வே இந்த தூக்கு பாலத்தை பொறுத்த மட்டிலும் மிகப்பெரிய அளவிற்கான நாடு முழுவதிலும் இருக்கக்கூடிய முதல் செங்குத்து ரயில்வே தூக்கு பாலம் என்பதால் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்ததற்கு மத்தியில் பிரதமர் narendra modi அவர்களால் இன்று நாட்டுக்கு அர்ப்பணிக்கப்பட உள்ளது. மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இன்னும் சற்று நிமிடத்தில் பிரதமர் narendra modi அவர்கள் அந்த மண்டபம் ஹெலிகாப்டர் இறங்குதளத்தில் இறங்க உள்ளார். அப்பொழுது தமிழக ஆளுநர் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்களும் சரி, அதே போன்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை உள்ளிட்டோரும் கூட நேரில் அவரை சந்தித்து அவருக்கு உற்சாகமான வரவேற்பு அளிக்க உள்ளார்கள்.
மண்டபம் வருகை தந்த பிரதமர் நரேந்திர மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பாம்பன் பகுதிக்கு சென்று கொண்டிருக்கிறார் பிரதமர் narendra modi. பாம்பன் புதிய ரயில் பாலம் திறப்பு விழாவில் கலந்து கொண்டு இன்னும் சற்று நேரத்தில் புதிய ரயில் பாலத்தை நாட்டிற்கு அர்ப்பணிக்க இருக்கிறார். பிரதமர் வருகையையொட்டி அந்த பகுதியில் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 10,000 காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். பிரதமரை வரவேற்க முக்கிய பிரமுகர்களும் பாஜகவை சேர்ந்த ஏராளமானோரும் அந்த பகுதிக்கு வருகை தந்திருக்கிறார்கள். இலங்கையில் இருந்து ராணுவ ஹெலிகாப்டர் மூலம் rameshwaram அடுத்த மண்டபம் பகுதிக்கு பிரதமர் narendra modi வருகை தந்த நிலையில் தற்போது சாலை மார்க்கமாக பாம்பன் நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் புதிய ரயில் பாலம் திறப்பு விழாவில் கலந்து கொண்டு புதிய ரயில் பாலத்தை திறந்து வைக்க உள்ளார் பிரதமர் narendra modi. பிரதமரின் வருகையையொட்டி அங்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளது. பொதுமக்களுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. பிரதமரை வரவேற்க ஏராளமான வரவேற்புக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. 10,000த்திற்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். 5 அடுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. பிரதமர் வருகையையொட்டி பாதுகாப்பு வளையத்திற்குள் தற்போது rameshwaram கொண்டுவரப்பட்டிருக்கிறது. பொதுமக்களுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் பிரதமர் narendra modi புதிய ரயில் பாலத்தை திறந்து வைக்க உள்ளார். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சல்மான். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சல்மான், சொல்லுங்க, சரியாக எத்தனை மணிக்கு பிரதமர் narendra modi அவர்கள் புதிய ரயில் பாலத்தை திறந்து வைக்க உள்ளார்? அங்கு ஏதேனும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள இருக்கிறாரா? அதனைத் தொடர்ந்து
தெற்கு ஆசியாவிலேயே கடல் மீது கட்டப்பட்டுள்ள முதல் செங்குத்து தூக்கு பாலமான புதிய பாம்பன் ரயில்வே பாலத்தை பிரதமர் narendra modi அவர்கள் இன்னும் சற்று நிமிடத்தில் நாட்டுக்கு அர்ப்பணிக்கும் அந்த நிகழ்வானது நடைபெற உள்ளது. இதற்காக rameshwaram மண்டபம் ஹெலிகாப்டர் இறங்குதளத்திற்கு வருகை தந்த பிரதமர் narendra modi அவர்களுக்கு தமிழக ஆளுநர் RN Ravi, அதே போன்று மதுரை இது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் மற்றும் தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, அதே போன்று மத்திய ரயில்வே துறை அமைச்சர், மத்திய இணை அமைச்சர் எல்முருகன் உள்ளிட்டோரும் அவர்கள் பிரதமர் narendra modi அவர்களுக்கு வரவேற்பு அளிக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. தற்பொழுது அந்த 4 ராணுவ ஹெலிகாப்டர் மூலமாக மிகப்பெரிய ஒரு பாதுகாப்புடன் ஹெலிகாப்டர் இறங்குதளத்திற்கு வந்திருக்கக்கூடிய பிரதமர் narendra modi அவர்களுக்கு அந்த முக்கிய விஐபிகள், முக்கிய பிரமுகர்கள் அவர்கள் வரவேற்பு அளித்திருக்கக்கூடிய நிலையில் அந்த பகுதி முழுவதுமாகவே காவல்துறையினரின் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டு இன்னும் ஒரு 5 முதல் 10 நிமிடங்களுக்குள்ளாக பிரதமர் narendra modi அவர்கள் அந்த பாம்பன் ரயில்வே தூக்கு பாலம் அமைந்திருக்கக்கூடிய பகுதியில் அமைக்கப்பட்டிருக்கிற மேடைக்கு வருகை தருகிறார். அந்த ரயில்வே பாலத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய மேம்பாலத்தில் இருந்தபடியே அந்த பாம்பன் ரயில்வே தூக்கு பாலத்தை அவர் தொடங்கி வைத்து நாட்டுக்கு அர்ப்பணிக்கும் அந்த நிகழ்வானதும் நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்தாக rameshwaram முதலாக தாம்பரம் செல்லக்கூடிய ரயில் சேவையை தொடங்கி வைத்து கொடியசைக்கிறார். அதனைத் தொடர்ந்து அந்த செங்குத்து பாலம் வழியாக கப்பல் செல்வதை நேரில் அவர் பார்வையிடுகிறார். இப்படியான பல்வேறு திட்டங்கள் அந்த நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்தாக இந்த ராமநவமியை முன்னிட்டு ராமேஸ்வரத்தில் உள்ள ராமநாத சுவாமி கோவிலில் நேரடியாக சென்று சுவாமி தரிசனம் செய்கிறார். அந்த நேரத்தில் பாம்பன், குறிப்பாக மண்டபம் பகுதியிலிருந்து rameshwaram வரைக்குமாக 15 கிலோமீட்டர் தொலைவிற்கு சாலை மார்க்கமாகவே பிரதமர் narendra modi அவர்கள் பயணம் மேற்கொள்ள திட்டமிட்டிருக்கிறார். அதற்கான முன்னேற்பாட்டு பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு முழுவதிலும் பாதுகாப்பு வலயத்திற்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இரண்டு பகுதிகள் முழுவதிலுமாகவே காவல்துறையினர் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டு பொதுமக்களும் பாஜக தொண்டர்களும் பிரதமர் narendra modi அவர்களை வரவேற்பதற்காக தயாரிக வருகிறார்கள். இன்னும் ஒரு 10 முதல் 15 நிமிடத்திற்குள்ளாக அவர் அங்க ஹெலிகாப்டர் இறங்கு தளத்திலிருந்து புறப்பட்டு அந்த பாம்பன் ரயில்வே தூக்கு பாலம் அமைந்திருக்கக்கூடிய பகுதிக்கு சென்றடையுள்ளார். அங்கு அந்த மேடையில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மேடை பகுதியில் இருந்துதான் நேரடியாகவே ரிமோட் மூலமாக அந்த ரயில்வே தூக்கு பாலத்தை தொடங்கி வைத்து அந்த நாட்டுக்கு அர்ப்பணிக்கும் நிகழ்வானதும் நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில்தான் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மண்டபம் முதலாக பாம்பன் பாலம் வரையிலாக பிரதமர் narendra modi அவர்கள் சுமார் 5 முதல் 10 நிமிடத்திற்குள்ளாக கார் மூலமாக வருகை தருகிறார். பின்னர் தான் அங்கு தொடங்கி வைத்து பார்வையிட்டு அந்த ரயில் சேவையை தொடங்கின பின்பாக அதிகபட்சமாக ஒரு 20 நிமிடம் வரைக்குமாக அந்த நிகழ்ச்சி நடைபெறும். அந்த 20 நிமிட நிகழ்ச்சியை நடைபெற்ற முடிவடைந்த பின்பாக அதே தேசிய நெடுஞ்சாலையில் நேரடியாக rameshwaram பகுதியில் இருக்கக்கூடிய ராமநாத சுவாமி கோவிலுக்கு சென்றடைகிறார். அந்த பகுதியில் அந்த கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்வதற்காக அங்கும் ஒரு 15 முதல் 20 நிமிடங்கள் வரைக்காக திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்துதான் ஆலயம் விடுதி பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு வருகை தந்து 8300 கோடி மதிப்பிலான பல்வேறு புதிய திட்டங்கள், அதே போன்று புதிய திட்டங்களை தொடங்கி வைக்கும் நிகழ்வுகளையும் பங்கேற்கிறார். அந்த பகுதியில் ஏராளமான பொதுமக்களும் அந்த பகுதிக்கு வருகை தந்திருக்கிறார்கள். பலத்த சோதனைக்கு பின்பாக அவர்கள் வரவழைக்கப்பட்டு அந்த பகுதியில் அமர வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் தற்போது பிரதமர் narendra modi அவர்கள் மண்டபம் பகுதிக்கு ஹெலிகாப்டர் இறங்குதளத்திற்கு வந்திருக்கக்கூடிய நிலையில் ஏராளமான பாஜக தொண்டர்கள் உற்சாகமாக வரவேற்பு அளிப்பதற்காக தயாராகி வருகிறார்கள். ஒட்டுமொத்த rameshwaram, மண்டபம், பாம்பன் பகுதிகளிலும் காவல்துறையினரின் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
Salman, இன்னும் சில நிமிடங்களில் பிரதமர் narendra modi பாம்பன் சென்றடைய இருக்கும் நிலையில் அங்கு பிரதமரை வரவேற்க என்னென்ன சிறப்பான ஏற்பாடுகள்லாம் செய்யப்பட்டிருக்கு? அங்கு யார் யாரெல்லாம் நிகழ்விடத்துல இருக்காங்க?
இந்திய விமானப்படை தளத்திற்கு சொந்தமான Mi-17 என்ற ரக ஹெலிகாப்டர் மூலமாக தற்பொழுது பிரதமர் narendra modi அவர்கள் மண்டபம் பகுதியில் அமைக்கக்கூடிய ஹெலிகாப்டர் இறங்குதளத்திற்கு வந்தடைந்திருக்கிறார். அந்த பகுதியில் தான் அவர் வந்தடைந்த பின்பாக தற்பொழுது அவருக்கு தமிழக ஆளுநர் RN Ravi, மத்திய ரயில்வே அமைச்சர் மற்றும் இணை அமைச்சர் எல் முருகன் உள்ளிட்டோரும் கூட வரவேற்பு அளித்தார்கள். அதனைத் தொடர்ந்தாக அவர் வரும் வழி நெடுகிலாம ஒரு 15 கிலோமீட்டர் தூரத்திற்காக அவருடைய திட்டமிடல் என்பது மண்டபம் பகுதியிலிருந்து ராமேஸ்வரம் வரைக்குமாக ஒரே நெடுந்தொலைவு சாலை மார்க்கமாக தான் செல்கிறார். அந்த சாலை மார்க்கமாக செல்லக்கூடிய பகுதி அனைத்து பகுதிகளிலுமே பெரிய தோரண வாழைகள் அமைக்கப்பட்டு இரண்டு புறங்களிலுமே பாஜக கொடி கட்டப்பட்டு உற்சாகமாக வரவேற்பு அளிப்பதற்காக ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் இருந்து மட்டும் 1000 வாகனங்கள் மூலமாக ஒரு வாகனங்களுக்கு 30 பேர் வீதமாக 30,000க்கும் மேற்பட்ட பாஜகவினர் அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் இரண்டு புறங்களிலுமே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இரண்டு புறங்களும் தடுப்பு அமைக்கப்பட்டு அவர்களை பார்த்து கையசைத்தபடி பிரதமர் narendra modi அவர்கள் வருகை தருவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த 15 கிலோமீட்டர் தொலைவிற்கும் ஒரு 8,000க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் இரண்டு புறங்களிலுமே பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வரக்கூடிய காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. இப்படியாக அவர் முதலில் அந்த பாம்பன் ரயில்வே தூக்கு பாலத்தை தொடங்கி வைத்து நாட்டுக்கு அர்ப்பணித்து தாம்பரம் rameshwaram ரயில் சேவையை தொடங்கி வைக்கிறார். பின்னர் அந்த வழியாக செங்குத்து பாலம் வழியாக கப்பல் செல்வதை நேரடியாக பார்வையிடுகிறார். 17 மீட்டர் உயரத்திற்கு அந்த செங்குத்து பாலம் உயர்த்தப்பட்டு அந்த பாலத்தின் வழியாக அந்த கப்பல் செல்லும் அந்த நிகழ்வை நேரடியாக பார்க்கிறார். ஏனென்றால் பாம்பன் பாலத்தில் பிரதான நிகழ்வு என்பது கடல் மட்டத்திலிருந்து கட்டப்பட்டிருக்கக்கூடிய அந்த பாம்பன் ரயில்வே பாலத்தில் செங்குத்தாக அந்த மேம்பாலமானது அந்த பாலம் ரயில்வே பாலமானது தூக்கப்பட்டு அதில் கப்பல் எளிதாக சென்று வரும். ஏற்கனவே கடந்த பழைய பாலத்தில் மட்டும் அரை மணி நேரம் அளவிற்காக கடக்கக்கூடிய ஒரு நிலையில் தற்போது கட்டப்பட்டுள்ள புதிய பாம்பன் பாலத்தில் அதிகபட்சமாக 2.5 நிமிடம் முதலாக 5 நிமிடத்திற்குள்ளாக அந்த கடற்கரைக்கு அந்த ரயில்வே பாலத்தை கடக்கும் என்பதால் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. அந்த நிகழ்வை பிரதமர் narendra modi அவர்கள் நேரடியாக பார்வையிடுவதற்கான தான் அது போன்ற திட்டமிடலும் செய்யப்பட்டிருக்கிறது. அதிகபட்சமாக ஒரு 20 நிமிடம் வரைக்குமாக அந்த பகுதியில் நடைபெறும். அந்த பகுதியில் அந்த பாம்பன் ரயில்வே தூக்கு பாலம் திறப்பு விழாவிற்காக, அந்த தொடக்க விழாவிற்காக அந்த பகுதியில் மட்டும் பிரத்யேகமாக ஒரு மேடை அமைக்கப்பட்டு பிரதமர் narendra modi அவர்கள் அந்த மேடை முழுவதுமாக தேசிய கொடி வடிவமைப்பில் ஏற்பாடு செய்யப்பட்டு அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த பகுதியிலே வரக்கூடிய பிரதமர் narendra modi அவர்களுக்கு மத்திய ரயில்வே அமைச்சரும் அதே மட்டும் மத்திய இணை அமைச்சரும் அவருக்கு உற்சாகமான அந்த பகுதியில் வரவேற்று அந்த திட்டத்தை தொடங்கி வைப்பதற்காக நன்றி தெரிவிக்கக்கூடிய நிகழ்வும் நடைபெறும். அதனைத் தொடர்ந்தாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய rameshwaram ராமநாத சுவாமி கோவிலுக்கு நேரடியாக செல்கிறார். பின்னர் அங்கு தரிசனம் செய்த பின்பாக தான் அந்த ஆலயம் விடுதியில், அதாவது அதிலிருந்து தேசிய நெடுஞ்சாலை, மதுரை தேசிய நெடுஞ்சாலை செல்லக்கூடிய அந்த சாலையில் திரும்பி வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஆலயம் விடுதியில் நடைபெறக்கூடிய அந்த புதிய திட்டங்கள் 8300 கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய திட்டங்கள் தொடக்க விழாவிற்கும் அந்த அடிக்கல் நாட்டக்கூடிய விழாவிற்கும் வருகை தந்து அந்த நிகழ்விலும் பங்கேற்கிறார். இந்த நிலையில்தான் ஒவ்வொரு பகுதிகளிலுமே வழி நெடுகிலும் 15 கிலோமீட்டர் தூரத்திற்காக பாஜக தொண்டர்களும் அதே போன்று ஏராளமான பொதுமக்களும் ஆர்வமுடன் காத்திருக்கிறார்கள். அதே போன்று ஏற்கனவே rameshwaram பகுதிக்கு வந்திருக்கக்கூடிய ஏராளமான வெளி மாநில பக்தர்களும் கூட பிரதமர் narendra modi அவர்களுக்கு வரவேற்பு அளிப்பதற்காக ஆங்காங்கே நிற்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. அதே போன்று கோவிலை சுற்றிலும் ஏராளமான பக்தர்கள் பிரதமர் narendra modi அவர்களை வருகை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். ஒவ்வொரு பகுதிகளிலுமே கலை நிகழ்ச்சிகள் ஆட்டம் பாட்டத்துடன் கூடிய உற்சாகமான வரவேற்பு அளிப்பதற்கும் தயாராகி வருகிறார்கள். ராம நவமி அன்று பிரதமர் narendra modi அவர்கள் rameshwaram வருகை தந்திருக்கக்கூடிய நிலையில் பாஜக தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருப்பதாக ஒவ்வொரு பகுதியிலுமே பாஜக தொண்டர்கள் உற்சாகமாக வரவேற்பு வழங்குவதற்கு தயாராகி வருகிறார்கள்.
மண்டபம் பகுதியிலிருந்து சாலை மார்க்கமாக பிரதமர் narendra modi பாம்பன் நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் அவர் பாம்பனை சென்றடையும் நிலையில் அங்கு புதிய ரயில் பாலம் திறப்பு விழாவில் கலந்து கொண்டு புதிய ரயில் பாலத்தை திறந்து வைக்க உள்ளார் பிரதமர் narendra modi. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பிரதமரின் வருகையையொட்டி பாதுகாப்பு காரணங்களுக்காக ராமேஸ்வரமே பாதுகாப்பு வளையத்திற்குள் கொண்டுவரப்பட்டிருக்கிறது. 5 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ள நிலையில் ஏராளமான காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். பிரதமரை வரவேற்க பல்வேறு சிறப்பான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. பாம்பன் பகுதியிலும் தற்போது பிரதமர் சாலை மார்க்கமாக பாம்பன் நோக்கி சென்று கொண்டிருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் பாம்பனை சென்றடையும் பிரதமர் அங்கு புதிய ரயில் பாலத்தை திறந்து வைக்க உள்ளார்.